Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். விக்கல் பற்றி நான் இன்றைக்கி வர்மக்கலையில் எப்படி சரி பண்ணுறதுன்னு காட்டுறேன். விக்கல் ஏன் வருதுன்னா, சரியாக உள்ள அந்த தொண்டையில் சரியாக செரிமானம் ஆகாமல் உள்ள வயிற்றுக்குள்ளே இறங்காதனால விக்கல் வருது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், ரெண்டு நாள், மூணு நாள்லாம் விக்கல் வரும். அந்த விக்கலை மாத்திரை கீத்திரை எதுவுமே தேவையில்லை. இந்த வர்மக்கலையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விக்கல் வரும்போது இது யூஸ் பண்ணுங்க. விக்கலுக்கான வர்ம புள்ளி இது குருநாடி காலம், சரிங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மணிக்கட்டு முடிகிற இடத்துல இந்த நாடி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு நாடியை தள்ளி விட்டுட்டு விக்கல் இருக்கிறவங்க ஒரு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் இப்படி அழுத்தி பிடிங்க. அடுத்த வர்மம் பார்த்தீங்கன்னா நேர் வர்மம். இந்த நெஞ்சுக்குழி இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த நெஞ்சுக்குழியை இந்த எலும்பை அழுத்தாமல் கீழ் நோக்கி அழுத்தி மேல் நோக்கி தூக்கணும். கீழ் நோக்கி அழுத்தி இப்படி மேல் நோக்கி. ஒவ்வொரு வர்மமும் எல்லா விதமான வேலையும் செய்யும். என்னடா அதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே, இதுக்கும் இந்த வர்மம் சொல்கிறாரே கேட்காதீங்க. ஒரு வர்மம் நாலு விதமான வேலையும் செய்யும்.